யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு, ஐக்கிய அமெரிக்கா, நியூயார்க், நியூ ஜெர்சி மற்றும் Canada Winnipeg ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசூரியர் ஜெயந்தன் அவர்கள் 28/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று Winnipeg Canada வில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா குமாரசூரியர், ராஜலட்சுமி குமாரசூரியர் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அருணாசலம் நடராசா, மனோன்மணி நடராஜா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான குழந்தைவேல் துரை வீரசிங்கம், செல்லம்மா துரை வீரசிங்கம் ஆகியோரது தாய் வழி பேரனும், ஜெயமலர் ஜெயந்தன் அவர்களின் அன்பு கணவரும், ஜானு ஜெயந்தன், ஜீவன் ஜெயந்தன் ஆகியோரது அன்பு தந்தையும், Dr.ஜெயந்தி ஞானானந்தன், ஜெய் சூரியர் ஜெயதரன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வரவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.